எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நாம் பரோட்டாவுக்கு ஏற்ற சிக்கன் சால்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் மசாலா அரைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். துருவிய தேங்காய் ஒரு கைப்பிடி, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை மூணுத்தையும் ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே 3 பட்டை, கிராம்பு 3, 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, 2 பிரிஞ்சி இலை, இதை பிச்சு போட்டுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா தழை அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் அதை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு 1/4 கிலோ சிக்கனு. இப்போ மசாலாவோட சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். கல் உப்பு தேவையானது சேர்த்துக்குங்க.
இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இப்போ மீடியமான தீயில் 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சால்னா ரெடி ஆகிடுச்சி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.